இந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு உண்மையிலேயே நீங்கள் வந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறீங்க. ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள் இந்த வீடியோவை. ஸோ அப்போ தான் புரியும். ஸோ நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா hundred days hundred GK அப்படின்னு ஒரு டாபிக் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு திட்டம் மாதிரி, ஏன்னா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் போல் நூறு நாள் நூறு ஸ்டடி டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இது பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆரம்பித்தோம். வெற்றிகரமாக இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி எட்டு, ஒரு நாள் கூட மிஸ் ஆகாம தொடர்ந்து பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பத்தாவது லெசன் டென்த்து ஸ்டாண்டர்ட்ல ஹிஸ்டரியில வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடின் தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா சோசியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தமிழ்நாடு. இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலையுமே நாங்கள் வந்து கொடுத்துருப்போம். ஸோ தமிழையும் நீங்கள் பார்க்கலாம், இங்கிலீஷ் மீடியத்துலையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தனித்தனியாகவே வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதனால நீங்கள் பிரிண்ட் போட்டுக்கிறதுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பிடிஎஃப் நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம். அது எல்லாமே நம்மளுடைய டெலிகிராமில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நம்மளுடைய வீடியோ வந்து தான் பார்க்கணும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக் பண்ணியிருக்கோம் இந்த தலைப்பின் கீழே. அதாவது கொஸ்டின் பற்றி டீட்டெயில் சொல்லியிருக்கோம், அதுக்கடுத்து வந்து ஆன்சருக்கும் நம்ம வந்து சில விஷயங்கள் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதனால் hundred days hundred GK அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டுக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோன்னு பாருங்க, ஒரு ஐம்பத்தி ரெண்டு வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். இது பற்றின டீட்டெயில் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்ப்பா, ஏற்கனவே நீங்கள் பார்க்கலாம். இந்த நூறு நாள் நூறு ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோமா. அதே மாதிரி இது எல்லாமே ஸ்கூல் புக்கை மட்டுமே பேஸ் பண்ணியிருக்கும், பைலிங்குவலா இருக்கும், இரு மொழியிலையுமே கொடுப்போம். மினிமம் நாங்கள் வந்து ஐம்பது கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ ஐம்பது கொஸ்டின் கிடையாதுப்பா. மினிமம் வந்து எழுபது அறுபத்தஞ்சு அதுக்கு மேலதான். ஐம்பதே நாங்கள் வந்ததே கிடையாது, சரிங்களா? எல்லாமே வந்து அதையும் தாண்டி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம போயிட்டு இருக்கு. ரைட், ஐம்பத்தி ஆறு கேள்விகள் வரைக்கும் நாங்கள் கம்மியாக கேட்டிருக்கோம். அதிகபட்சமாக நூற்றி முப்பது கேள்விகள் பக்கத்தில் கேட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய இந்த யூடியூப்ல ஆன்சர் வீடியோ வரும். அதே மாதிரி டெய்லி நாங்கள் பிடிஎஃப் கொடுப்போம். எங்களோட பிடிஎஃப் நீங்கள் எதில் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் தாராளமாக Karpathuias உடைய டெலிகிராமில் பார்க்கலாம். ஸோ மீண்டும் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க, ஏன்னா நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்குறீங்க. ஓகே, ஸோ இங்கே பாருங்க இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோமா. இந்த இருபத்தி எட்டு இந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். தாராளமாகவே இதை கிளிக் பண்ணீங்கன்னா நேரடியாக டவுன்லோட் ஆயிரும். இப்போ நீங்கள் இந்த பிடிஎஃப் பாருங்க, ஒரு அம்புக்குறி போட்டுருக்கா இந்த பிடிஎஃப். இது நான் டவுன்லோட் பண்ணலை, ஓகேங்களா? ஸோ நான் அதாவது டெலிட் பண்ணிட்டோம் நம்ம இதுல இருந்து. ஸோ அதனால இது வந்து அம்புக்குறி காமிச்சிட்டு இருக்கு டவுன்லோட் பண்ணாதனால. இது இப்போதான் நான் அப்லோட் பண்ணேன், என்னுடைய கம்ப்யூட்டர்ல இந்த ஃபைல் இருக்கு. ஸோ அதனால இது வந்து இப்படி ஓப்பன் ஆன மாதிரி காமிச்சிருக்கு. நான் இதை கிளிக் பண்ணேன்னா எனக்கு ஓப்பன் ஆயிரும். ரைட், அடுத்தது ரொம்ப முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா இது இதனுடைய பழையதெல்லாம் நாங்கள் எங்கே சார் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இப்போ நீங்கள் முன்னாடி ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இதுதான் லாஸ்ட்டு. இப்படி முன்னாடி ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ரைட்டா? எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் இப்போ இந்த இப்போ நேற்று நடந்தது இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க.
அது வந்து ஆன்சர் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். நேற்று ஒரு மாடல் மட்டும் மாற்றிருந்தோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறாம் தேதி இது அது வந்து இங்கே இருக்கு பாருங்க, இருபத்தி ஆறு. இப்படி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இருபத்தி ஆறு கொடுத்துருக்கோமா. இதெல்லாம் போறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்க கற்பது ஐஏஎஸ்ன்னு இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணுங்க. அஃபிஷியல்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். ரைட், இதை இப்படி கீழே இப்படி தள்ளினீங்கன்னு ஃபைல்ஸ்ன்னு இருக்கு பாருங்க, இங்க தெரியுதா? ஏழு ஒன்பது ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல்ஸ் அப்படின்னு காமிக்குதா? இதுக்குள்ள இப்படி போங்க. போனீங்கன்னா எல்லா ஃபைலுமே இருக்கும். எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ஃபைலையும் நீங்க பார்க்கலாம். அப்படியே டே இருபத்தெட்டு இங்கிலீஷ் மீடியம் தமிழ், டிஎம்னா தமிழ் மீடியம், இஎம்னா இங்கிலீஷ், இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்க. அதே மாதிரி தமிழுக்கான பார்ட் ஏ பார்ட் பி அதுவும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம பைண்ட் பண்ணது இருபத்தி ஏழு இப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு பதினொன்னு டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னாம் தேதி. சார் இப்போ இப்போ நானே எனக்கு தேடுறது கஷ்டமா இருக்கு. டே ஒன்று நான் என்ன பண்ணுவேன், பாருங்க டே ஒன்று அப்படின்னு போட்டேன்னா இங்கே வந்து நிற்கும். ஓகே, இப்போ டே வந்து இருபத்தி அஞ்சு அப்படின்னு வச்சேன்னா அந்த இருபத்தி அஞ்சு வந்து ஓகே. ஸோ அப்போ டே ரெண்டு அப்படின்னு வச்சா டே அஞ்சுன்னு வச்சா வந்து நிற்கணும். இங்க அஞ்சு இந்த லெசன் அஞ்சு அதெல்லாம் இருக்குல்ல, அதனால அஞ்சுன்னு காமிக்குது எல்லாமே. இங்க பாருங்க டே அஞ்சுன்னு இங்க வருதா? ஏன் அஞ்சுன்னு போட்டோடனே வருதுன்னா இங்க லெசன் அஞ்சுன்னு இருக்கிறதுனால அப்படி வருது. இப்ப நான்கு அப்படின்னு போட்டேன்னா இங்க டே நான்குல இருக்கிறது எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா டே அஞ்சு வரைக்கும் இருக்கு. அப்ப டே நாலு அப்படின்னு சொல்லும்போது இப்ப எனக்கும், ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, எனக்கும் வந்து தெரியாது. ஸோ அப்ப நான் என்ன பண்ணுவேன், டே அஞ்சுக்குள்ள போய் பார்ப்பேன். இது டே அஞ்சு நாங்க வந்து சயின்ஸ் ஒன் லைனர் வேற கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ இப்போ டே ஏழு இருக்கு. டே அஞ்சுக்குள்ளேயே நான் போறேன். நான் என்ன பண்ணுவேன்னா, சார் நீங்க டே அஞ்சுன்னு சொன்னீங்க, எனக்கு கிடைக்க டே நான்கெல்லாம் எனக்கு கிடைக்கல, நான் என்ன சார் பண்ணேன்? நான் இப்படி கோ மெசேஜ் அப்படின்னு போவேன். இது நீங்க நார்மலா போய்க்கலாம். ஸோ இப்போ கோ மெசேஜ்குள்ள போயிட்டேன்னா இங்க அஞ்சாம் தேதி வந்திருக்கா, இப்போ கொஸ்டின் வந்து நான் வந்து எடுத்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம் ரெண்டுமே. ரைட், அப்புறம் சர்ச் பண்ணும்போது கிடைக்கல. ஸோ அப்போ டே நாலு இங்க இருக்கும் பாருங்க. இங்க டே நாலுன்னு நாங்க கொடுக்காம ஆரம்பத்துல நாங்க என்ன பண்ணியிருந்தோம்னா ஒன்பதாம் வகுப்புடைய அந்த டாபிக். ஸோ அதனால இதை வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ நான் இதை வந்து உங்க கண்ணு முன்னாடியே நான் மாத்திடுறேன். இதை வந்து டே நாலு அப்படின்னு சொல்லிட்டு நான் மாத்துறேன். டே நாலு hundred days hundred days hundred G K. உங்க கண்ணு முன்னாடியே நான் மாத்திட்டேன். இப்போ மாத்திட்டேன்னா இப்போ நீங்க வந்து டே சர்ச் பண்ணா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரைட்டா? அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா டே மூணு, இங்க டே மூணுன்னு இருக்கு பாருங்க, டே மூணு டாபிக்னு. இப்போ நான் திருப்பி வந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ளக்குள்ள போறேன், இங்க ஃபைல்னு போறேன், இப்போ டே நாலுன்னு போடுறேன்.
இப்போ உங்களுக்கு வந்து இது லிஸ்ட் அவுட் ஆயிருக்கும். ஸோ இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் ஆகலை, சாரி கைஸ். ஸோ அதை நீங்கள் போய் பார்த்துக்கோங்க, சர்ச் பண்ணும்போது கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு சர்ச் பண்ணி கிடைக்கலன்னா இந்த மாதிரி போங்க. புரியுதா உங்களுக்கு? இது வந்து இங்கே இங்கே பாருங்க, லெசன் நாலு டே இது வந்துருச்சு பாருங்க. Thank you. ஒன்பது அரசாங்கம்னு இருக்குல்ல, இது கோ மெசேஜ் போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். வந்துருச்சா? புரியுதா? நான் இங்க டே நாலு நீங்க போட்டதுனால உங்களுக்கு வந்துருச்சு. இது வந்து தமிழ்ல இருக்கு இந்த கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ்ல வேணுமே சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்ன பின்ன இப்படி ஸ்க்ரோல் பண்ணுங்க நீங்களே. இப்போ எனக்கும் வந்து பழையது ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, எனக்கு சர்ச் பண்ணி கிடைக்கிறதுக்கு கிடைக்கல, ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து என்னன்னு கேட்டா, என்ன சார் தமிழ்ல மட்டுமே இருக்கா அப்படின்னு கேட்டா அதான் இல்லை. இது நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜ்லயுமே இருக்கும், ஓகேங்களா? உள்ளக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா டே நைன்குள்ள போனா ரெண்டு லாங்குவேஜ்லயுமே இருக்கும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு காமிக்குது. ஸோ இப்போ நான் உங்க கண்ணு முன்னாடி அதை நான் எடுத்து காமிக்கிறேன். நம்மளுடைய பாருங்க, இது டே நாலு, ஓகேங்களா? அரசாங்க அமைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். இது வந்து உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜ்லுமே மொத்தமாக கொடுத்துட்டோம். புரியுதா உங்களுக்கு? ரெண்டு லாங்குவேஜ்லயுமே உங்களுக்கு மொத்தமாக கொடுத்துட்டோம். இதுதான் வந்து அந்த டாபிக், டே நாலாம் தேதிக்கான டாபிக், பிப்ரவரி நாலாம் தேதிக்கான டாபிக். மொத்தம் நூற்றி அஞ்சு கொஸ்டின்ஸ் எடுத்து. அப்போ நான் அதை அம்புக்குறி போட்டு இப்படி ஆரம்பத்தில் நாங்கள் வந்து அந்த அந்த டே ஒன் டே டூன்னு கொடுக்காம போயிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட் தான் சார் ஒவ்வொரு டேயா கொடுங்க சார், இது நல்லா இருக்கும் சார்னு சொன்னதால அது பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸ்டூடெண்ட் சொல்லி சொல்லி நிறைய மாற்றிருக்கோம் இப்போ. ஓகே, ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே இருக்கும். இதுவும் ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னார், சார் நாங்கள் வந்து பிரிண்ட் போடுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் சார், அதுக்கு வந்து எங்களுக்கு இந்த தமிழ் இங்கிலீஷ் மாற்றி கொடுங்கன்னு ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டார். ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சரி ஓகே இதை மாற்றி கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம். இப்போ திருப்பியும் வந்து டெலிகிராம்குள்ளே போங்க. டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா இங்கே டே எட்டாம் தேதி சாரி எட்டாவது ஸ்டாண்டர்டானதுக்கானது இருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜும் சேர்ந்து தான் இருக்கும், பைலிங்குவல். டே த்ரீன்னு கொடுத்துருக்கோமா. ஸோ அப்போ நீங்கள் இதே இதுக்குள்ளே போங்க, ஃபைல்ஸ்குள்ளே போங்க, நான் டே த்ரீன்னு போடுறேன். உங்களுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து நிற்கும். இங்கே வந்து நிற்கிதா? இதை வந்து கோ மெசேஜ் போனீங்கன்னா இந்த இங்கே வந்துடும். நான் வேணா உங்களுக்கு புரிதலுக்காக இப்போ இங்கே வந்து நான் எங்கேயோ போயிட்டேன், ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் லாஸ்ட்டில் இருக்கிறதுக்கு போயிட்டேன். ஸோ இப்போ திருப்பி போகிறேன், ஃபைல்ஸ்குள்ளே போகிறேன். டே மூணு எனக்கு வேணும். டே ஆறு இருக்கு, பதினெட்டு இருக்கு, ஆறு இருக்கு. ஓகேங்களா? ஏன் இங்கே மூணுங்கிறது போட்டோன்னே வருதுன்னா லெசன் மூணு இருக்கு, அதனால இங்கே சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ எட்டாம் வகுப்பு வந்து பிப்ரவரி மூணாம் தேதி, இங்கே டேட் இருக்கா பிப்ரவரி மூணு. ஸோ அப்போ பிப்ரவரி மூணுல இந்த இந்த இதுக்குள்ள போனா உடனே வந்து காமிக்குதா டே மூணுன்னு சொல்லி. ஓகே, இப்போ டே ரெண்டுக்குள்ள போகணும்னா அதுக்கு அப்படியே திருப்பி ஸ்க்ரோல் பண்ணுங்க. உங்களுக்கு இங்க பாருங்க, இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலையுமே தனித்தனியா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஏழாம் வகுப்போட இது. அப்ப டே ஒன்னோட இதுன்னு பார்த்தா இங்க போ இங்க இதுதான் நாங்கள் ஸ்டார்ட்டே பண்ணது. இது வந்து பிப்ரவரி ஒன்னாம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடியே முந்தின நாளே நான் வந்து வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டே ஒன்று கொடுத்துட்டோம். ஸோ இதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அகைன் நீங்க போங்க, நான் டே ரெண்டு சர்ச் பண்ணி பார்க்குறேன், எனக்கு கிடைக்கும். டே ரெண்டு அப்படின்னு போட்டா கடைசியில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, டே ரெண்டு, இது வந்து நம்ம கொஸ்டின்ஸ் பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஏழாம் வகுப்பு டே ரெண்டு. ஓகேங்களா? அப்போ டே ஒன்று கொடுத்தா, டே ஒன்று கொடுத்து பார்ப்போம். இங்கே வந்து நிறைய இந்த லெசன் ஒன் அப்படிங்கிற இடத்துலையும் இந்த ஒன்னா ஒன்னா நம்பர் இருக்கு அப்படிங்கிறதுனால இது நிறைய காமிச்சிட்டு இருக்கு. நீங்க ஸ்க்ரோல் பண்ணி போங்க, எல்லாமே இங்க இருக்கு பாருங்க. இப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு டே ஒன்னுன்னு காமிக்குது, ரைட்டா? ஸோ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டே ஒன்னுன்னு காமிக்குது. இப்போ இந்த டே ஒன்னு அப்படின்னு போட்டதுனால இங்க நூறுலையும் ஒன்று அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதனால இந்த ஸ்கெடியூலும் காமிக்குது. ஸோ இந்த ஸ்கெடியூல் எங்க சார் போக? ஸோ அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், hundred days hundred G K. So அதனால ஹண்ட்ரட் டேஸ்னு போட்டாலே உங்களுக்கு வந்து ஓகே. இங்க பாருங்க, ஆறாம் வகுப்பு இது இருக்கு, இதுதான் டே ஒன்னுக்கான காமிக்குதா? சரி, அப்ப இந்த ஹண்ட்ரட் டேஸுக்கானது பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அந்த ஸ்கெடியூல் வேணும்னு நினைச்சீங்கன்னா, இப்போ இங்க லாஸ்ட் இருக்கீங்க. இன்னைக்கு டேட் வந்து பாருங்களேன், இருபத்தி எட்டு பிப்ரவரி. ஓகேங்களா? இங்க மேல காமிக்குதா, இருபத்தி எட்டு பிப்ரவரின்னு காமிக்குது. ஸோ நீங்க இங்க ஸ்க்ரோல்லையே, அதாவது மேல டாப்ல பாத்தீங்கன்னா வந்து இங்க ஒரு அஃபிஷியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கா Karpathuias, அது கீழே பிண்டு மெசேஜ்னு இருக்கு பாருங்க, பிஐஎன்என்இடிஎம்இஎஸ்எஸ்ஏஜின்னு இருக்கா. இதை இப்படி கிளிக் பண்ணீங்கன்னா நேரடியாக அந்த ஸ்கெடியூலுக்குள்ள போயிடும். புரியுதா உங்களுக்கு? இதுலயும் நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா, சார் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் அப்படின்னு சொன்னதுனால நாங்க என்ன பண்ணிருந்தோம் அப்படின்னு கேட்டா, இதை வந்து கொஞ்சம் ஒன் பை ஒன் நாங்க வந்து லிங்க் மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். இத லிங்க் மாதிரி டெஸ்ட் ஒன் டெஸ்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். டியூ டு நீங்க ஈஸியா எடுக்கணுங்கிறதுக்காக. அந்த லிங்க் வந்து இருபதாவது டெஸ்ட்டுக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணலை. ஓகே, அந்த லிங்க் நாங்கள் ரெடி பண்ணல. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ ஃபிட் ஆயிட்டாங்க, செட் ஆயிட்டாங்க உள்ளக்குள்ள வந்து. ஸோ அதனால நாங்கள் வந்து அந்த லிங்க் வந்து ரெடி பண்ணலை. நீங்க சொன்னீங்கன்னா திருப்பி அந்த லிங்க் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அந்த லிங்க் இங்கே ஆ இங்கே பாருங்க, நாங்கள் அந்த ரெடி பண்ணியிருக்கோமா. இதுவும் நான் சர்ச் பண்ணி தான் எடுத்தேன். இப்போ பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த லிங்கே நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எங்கே இருக்குன்னு நீங்கள் தேடி கண்டுபிடிக்கலாம். இப்போ பதினெட்டாவது டெஸ்ட் போகணும்னா இந்த லிங்கை நான் இப்படி கிளிக் பண்ணிட்டேன்னா நேராக பதினெட்டுன்னு போயிடும். நேராக அப்படி உள்ளக்குள்ள பதினெட்டுன்னு போயிடும். ஓகே, ஸோ இப்போ அதே இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த ஏழாவது டெஸ்ட்டுக்கு போகணும்னு நினச்சேன்னா இப்படி கிளிக் பண்ணேன்னா ஏழாவது போயிடும். இந்த லிங்கையும் நான் கீழே இப்போ புதுசாக நான் உங்களுக்கு வந்து கீழே கொடுக்குறேன். ரைட்டா? ஸோ இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறத நான் வந்து லிங்க் பண்ணி கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட், ரொம்ப சிம்பிள்பா. இந்த இதில் வந்து நூறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ரைட்டா? நீங்கள் ஜிகே படிக்க கஷ்டமே படாதீங்க. ஜிகே படிக்கணும், ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிறத நீங்கள் படிச்சீங்கனாலே போதும். இப்போ பாலிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, ஏற்கனவே நம்ம வந்து முடிச்சிட்டோம் பாலிட்டி ஃபுல்லா. பாலிட்டியில வந்து இருபத்தி மூணாவது லெசன் வரைக்கும் பாருங்க, இருபத்தி மூணாவது டெஸ்ட், இருபத்தி ரெண்டாவது டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ ஆறாம் வகுப்பு முடிச்சிட்டோம், ஏழாம் வகுப்பு முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் எட்டு ஒம்பது எட்டாம் வகுப்புல மோஸ்ட்லி இல்லை, ஒரே ஒரு இதுதான் இந்த எயித்து ஸ்டாண்டர்ட்ல இந்த ஒன்னே ஒன்று மட்டும். ஸோ அதுக்கடுத்து நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து எல்லாமே ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். பன்னெண்டாவது லெசன்ல நீங்க ப பன்னெண்டாவது ஸ்டாண்டர்ட்ல ஒன்னாவது லெசன்ல இருந்து ஏழாவது லெசன் வரைக்கும் ரொம்ப முக்கியம், எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ இப்போ இதை தாண்டி உங்களுக்கு வந்து பாலிட்டியில கொஸ்டினே கேட்க மாட்டான், அதுதான் உண்மை. இப்போ ஹிஸ்ட்ரிக்குள்ள வந்திருக்கோம். இருபத்தி நாலாம் தேதியில இருந்து ஃபுல்லா ஹிஸ்ட்ரி. ஏன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்க வந்து இருபத்தி எட்டு இன்னைக்கு வந்து டென்த்து ஹிஸ்ட்ரி முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின் வராது. டென்த் ஹிஸ்ட்ரியில இருந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு கேள்வி கேட்பான். அந்த அஞ்சு கேள்வி நம்ம இதுலயே பார்த்தா முடிஞ்சிருச்சு. இப்ப நாளைக்கு என்ன அப்படின்னு கேட்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு வந்து ஆஹ் என்ன சொல்ல எத்திக்ஸ்ல இருந்து வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இப்ப இன்னைக்கு டெஸ்ட்ல என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு டெஸ்ட்ல கண்டிப்பாக நீங்க நிறைய புதுசா பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இப்ப ஐயோ விடையும் சேர்த்து கொடுத்துருக்கேன், சரி பரவாயில்ல பார்ப்போம். விடை விடையை டெலிட் பண்ண மறந்துட்டேன். கூற்று காரணம் உங்களுக்கு இருந்திருக்கும், ரெண்டுத்துக்கு விடையோட கொடுத்துருக்கேன், பரவாயில்ல பண்ணிக்கோங்க. கூற்று காரணம் இருக்கும் ஓகேங்களா? கூற்று காரணம் ரெண்டுத்துக்கு ரெண்டுத்துக்கு வரும், மேட்ச் the following வரும், குரோனாலஜிக்கல் ஆர்டர் வரும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி வரிசைப்படுத்துக. இது நீங்க வந்து எப்படி வரிசைப்படுத்துவீங்க? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் இங்க கொடுத்துருக்கேன். அடுத்தது ஒன் வேர்டு மாதிரி, அதாவது ஃபில் இன் the blanks மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா. நீங்க சொல்லுங்க, ஃபில் இன் the blanks மாதிரி கொடுக்கவா? ஆப்ஷனே இல்லாம வெறும் ஃபில்லப் மாதிரி, ஓகேங்களா? டேஷ் டேஷ்னு போட்டிருக்கோம். அது மட்டும் நீங்க என்னென்ன ஃபில் பண்ண முடியுமா உங்களால? ஸோ ஒன் லைனருக்கு ஆன்சர் கொடுக்குற மாதிரி இந்த மெத்தட் ஓகேன்னா சொல்லுங்க, அடுத்த டெஸ்ட்ல வந்து அந்த மாதிரி கொடுக்குறேன். ரைட்டா? அது இன்னும் உங்களை வந்து டீப் பிரைன் ஆக்டிவிட்டி பண்ண வைக்கும். ரைட்? தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே நம்ம கொடுக்குறோம்ப்பா. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முப்பதாம் முப்பதாவது தேதியை நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம். அதாவது முப்பதாவது தேதினா டே முப்பது, அதாவது இங்க வரும் பார்த்தீங்களா, இது மார்ச் ரெண்டாம் தேதி நம்மளுடைய டே முப்பது வரப்போகுது. ஸோ அப்ப இன்னும் எழுபது நாட்கள் இருக்கு. முப்பத்தி ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும்னு சொன்னா எழுபது நாட்கள் இருக்கு. எழுபது நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக படிங்க போதும். இப்பயும் நீங்க ஜாயின் பண்ணலாம். இப்ப ஜாயின் பண்ணா கூட எல்லாமே உங்களால டவுன்லோட் பண்ணி பார்க்க முடியும். உங்களுக்கு விருப்பம் இருந்து இந்த வருஷம் கிளியர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வாங்க. ஆன்சர் பார்க்கணும் அப்படின்னா கற்பதைஸ்லோடைய வீடியோ மட்டும்தான் பார்க்கணும். இல்லை சார் எனக்கு ஆன்சரும் பிடிஎஃபா வேணும்னு கேட்டா பெய்டு பேட்சா இதை மாத்தினா நாங்க கொடுக்குறோம். பெய்டு பேட்சா இது வரைக்கும் மாத்துறதுக்கான எண்ணம் இல்லை. நிறைய பேர் கேட்குறீங்க பெய்டு பேட்சா மாத்தி எங்களுக்கு கொடுங்க, நாங்க பைசா கூட கட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் ஆனா வந்து ஃப்ரீயா வர்றக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அது பாதிப்பு ஏற்படும். ஸோ இல்லைன்னா இப்படி வேணா பண்ணலாம். நான் ஃப்ரீயாகவும் வந்து ஆன்சர் கொடுப்பேன், வீடியோல பாருங்க. பெய்டு வேணும்னு சொல்றவங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு மட்டும் தனியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் கிரியேட் பண்ணி டெலிகிராம்ல ஆன்சர் பிடிஎஃப்பும் நான் கொடுத்துட்றேன், கொஸ்டின் பிடிஎஃப்பும் கொடுத்துட்றேன். ஒரு சின்ன அமௌண்ட் இருக்கும், ஓகேங்களா? ஒரே ரொம்ப ஸ்மாலான அமௌண்ட் வந்து இருக்கும். அதை வந்து பே பண்ணால் போதும். ஹைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆயிரம் ரூபா கூட இருக்காதுப்பா. ஓகே, லெஸ் தென் ஒரு ஒரு எயிட் ஹண்ட்ரடுக்கும் குறைவாக தான் இருக்கும். எயிட் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கும் குறைவாக தான் இருக்கும். அறநூறுவாய்க்கும் குறைவாக தான் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சொல்லப்போனால் இன்னும் சொல்லப்போனால் ஒரு கொஸ்டின் பேப்பரே நாங்கள் வந்து ஒரு பத்து ரூபா இல்லைன்னா அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சுட்டு இருக்கோம். கொஸ்டின் பேப்பர் அஞ்சே அஞ்சு ரூபா இந்த மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ let we see, March நாளைக்கு வந்து தெரிஞ்சிடும் அது. ஓகேங்களா? வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. கடைசியில நம்மளுடைய ஒவ்வொரு பிடிஎஃப்க்கும் நீங்க ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இந்த தகவல் இருக்கும். இந்த தகவலில் போய் நீங்க உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். கீழே வந்து என்னென்ன நாங்கள் சொல்லியிருக்கோம், எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்கு, எல்லா டீட்டெயிலும் நீங்க எடுத்துக்கலாம். நம்மளுடைய டெஸ்ட் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் இது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். நான் ஆன்சர் வீடியோ வந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் எட்டு எட்டு மணிக்குள்ள வந்துடும். ஏழு டு எட்டுக்குள்ள ரெக்கார்டிங் இல்லைன்னா லைவா நாங்கள் வந்து ஸோ பயன்படுத்திக்கோங்க. வேற எதனா டவுட்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. மன்னிக்கணும், ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். ஃபோன் பண்ணுங்கன்னு ஏன் அதை ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம்னா, ஒரு நாளைக்கு நூறு பேர் கால் பண்றீங்க, நைட்டு பன்னெண்டு ரெண்டு மணிக்கெல்லாம் கால் பண்றீங்க, குழந்தைகள் எந்திரிச்சிருது. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஒரு சலுகைன்னு கொடுத்தோம்னா இந்த துஷ்பிரயோகம் செய்யறதுக்காகவே வந்து ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆஃப் பண்ணி போட்டோம். நீங்க வந்து வாட்ஸ்அப்ல எங்களோட பேசலாம், வாய்ஸ் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்கப்பா. Thank you so much. இன்னைக்கு ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Karpathuiasல இதனுடைய லைவ் ஆன்சர் வீடியோ உங்களுக்கு வரும். Thank you. Jai Hind.